இது உங்கள் Mom's Narration. நம்ம மாடி தோட்டத்திற்கு உரங்களுக்காக நிறைய செலவு பண்ணாமல் ஃப்ரீயாக உரங்களை தயாரிப்பது தான் என்னோடய இன்ட்ரெஸ்ட். அதே மாதிரி இந்த வீடியோவில் எப்படி ஃப்ரீயாக நம்ம உரம் தயாரிக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த உரம் நிறைய சத்துக்கள் நிறைந்த ஒரு உரம் தான். நம்ம ஊரில் எல்லாருமே பூசணிக்காவை நம்ம சமையலுக்காக வாங்குகிறோம். அப்படிப்பட்ட அந்த பூசணிக்காவிலிருந்து தான் இன்றைக்கி இந்த உரத்தை நம்ம செய்ய போகிறோம். பூசணிக்காவோட நடு பகுதியில் நல்ல ஸ்பாஞ்ச் மாதிரி ஒரு போர்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே விதைகளும் காணப்படும். அதை நம்ம ஒரு கரண்டி வைத்து முழுசுமாக ஸ்கூப் பண்ணி தனியாக எடுத்து வைத்து கொள்ளலாம். இப்படி பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய விதைகளும் காணப்படும். இப்படி தான் நமக்கு ஃப்ரீ விதைகளும் கிடைக்கிது. அடுத்தது பூசணிக்காவின் மேல் பகுதியில் இந்த மாதிரி ஹார்டாக இருக்கிற தோல்கள் இருக்கும். அதையும் நம்ம கட் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். இந்த விதைகளை கொஞ்சம் தண்ணீர் கொண்டு நன்றாக அந்த பிசுபிசுப்பு இல்லாமல் கழுவி ஒரு தட்டில் வைத்து நிழலில் உலர்த்தி எடுத்துக்கணும். இப்போ ஒரு சின்ன கண்டெய்னர் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் சாம்பலை போட்டு அந்த சாம்பலுக்குள்ளே இந்த விதைகளை போட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நாட்களுக்கு அதை அப்படியே நம்ம மூடி வைத்து விடணும். எப்போ விதைக்கிறோமோ இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது முளைப்பு திறன் நம்ம விதைத்த பிறகு தான் தெரியும். எனக்கு இப்படி கடையில் வாங்கின விதையிலிருந்து செடிகள் முளைத்து காய்த்தும் இருக்குது. அடுத்தது உரம் செய்வதற்கு நம்ம கட் பண்ணி வைத்திருக்கிற அந்த தோலையும் ஸ்கூப் பண்ணி வைத்திருக்கிற அந்த ஸ்பாஞ்ச் போர்ஷனையும் ஒரு மிக்சியில் போட்டு இப்படி அரைத்து எடுத்துக்கொள்ளலாம். அரைத்த விழுத இப்படி ஒரு பக்கெட்டில் நம்ம அதை கொட்டிக்கலாம். மிக்சியையும் கழுவி அந்த தண்ணீரையும் இதோட சேர்த்து கொள்ளலாம். இப்போ இது ஒரு கணிசமான அளவு இருக்குது. இது வெயில் காலமாக இருப்பதனால புளித்த மோர் நிறைய வீட்டில் சேருது. அப்படி சேரும்போது இந்த மாதிரி டைல்யூட்டட் மோராக அதை சேர்த்து வைத்திருப்பேன். இப்போ நம்ம அரைத்து வைத்த அந்த விழுதுடன் ஒரு பாதி பக்கெட்டில் இருக்கிற இந்த புளித்த மோரையும் அதோடு நம்ம கலந்துக்கலாம். ஏன்னா சீக்கிரமாக நொதிக்கும். ரெண்டு அல்லது மூணு மக்ஸ் இந்த புளித்த மோரை நம்ம அரைத்த விழுதோட நம்ம இதை மிக்ஸ் பண்ணி நன்றாக கலக்கி விட்டுறலாம். இந்த செட்டப்பை நம்ம அப்படியே மூடி வைத்து விடணும். சூரியனோட தாக்கம் தணிந்த பிற்பாடு இப்போ இதை நம்ம திறந்து பார்த்து இதோட நம்ம ஒரு பத்து லிட்டர் தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த பத்து லிட்டர் தண்ணி சேர்ந்து இது நல்லா டைல்யூட் ஆன பிறகு நம்ம எந்தெந்த செடிகளுக்கு ஊற்றணுமோ அப்படிப்பட்ட செடிகளுக்கு நம்ம இதை ஊற்றி விடலாம். இந்த உரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கனால இது ஒரு சாதாரணப்பட்ட உரம் என்று ரொம்ப நம்ம நினைத்து விட வேண்டாம். இந்த உரத்தில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. அதே நேரத்தில் இதில் பொட்டாசியம் அண்ட் மெக்னீசியமும் அதிகமாக காணப்படுது. இந்த பூசணிக்காய் தோல்களை நம்ம கம்போஸ்ட் பண்ணால் கூட இது மிக விரைவில் கம்போஸ்ட் ஆகிடும். ஆனால் அதை விட விரைவாக நம்ம உரம் கொடுக்கணும்னு சொல்லி வெயில் காலத்திற்கு ஏற்றபடி இருக்கணும்னு சொல்லி தான் இதை அரைத்து மோருடன் கலந்து இந்த மாதிரி டைல்யூட்டட் ஃபார்மில் செடிகளுக்கு நம்ம கொடுக்குறோம். அதுவும் இதில் பொட்டாசியமும் மெக்னீசியமும் அதிகமாக காணப்படுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பூசணிக்காயை என்னை அப்படியே தூக்கி போட வேண்டாம். அந்த தோல்களையும் அந்த ஸ்பாஞ்ச் போர்ஷனையும் எடுத்து உரமாக மாற்றி உங்கள் செடிகளுக்கு நீங்களும் பயன்படுத்துங்கள்.